அண்ணா இது என்ன காளைண்ணா?
வண்டி காலை ஐயா.
வண்டி காளை. பூர்ண காளையா? பூர்ணியா?
பூர்ண தெரியல.
வடக்குத்தி மாடு. ஆ சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சர்வீஸ் மாடு.
ஆ சரி சரி. விவசாயத்துக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏர் மாடாண்ணா?
வண்டி மாடு, வண்டி மாடு, வண்டி விவசாயம் ஏறும் ஓட்டும், வண்டி ஓட்டும்.
வண்டி மாடு. ஆ சரி. ரெண்டும் பழக்கி வச்சிருக்கிய.
ஆமாம், வேலை செய்யுது.
ஆ ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஒன்று முப்பது சொல்கிறேங்க.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
முப்பதனாயிரம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு இரு ஒன்று இருபத்தஞ்சி வந்தால் கொடுத்துருவோம்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கண்டாச்சிபுரம் பக்கத்தில் இருந்து வந்து கருவச்சு.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Nine zero four seven five nine eight five four nine.
ஆ இதை மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு கிடக்காண்ணா?
ஆ இருக்குது இருக்குது இருக்குது, கொடுத்துடலாம்.
வந்தால் வாங்கிடலாம். ஆ
இங்க நான் சொல்றேன், நான் காட்டுறேன் காட்டுறேன் அவனை. நான் ரெண்டு பத்து கட்டுதா, அது ஒன்று செவல் ஒன்று அது ஒன்று எல்லாம் எல்லாம் போறேன்.
அண்ணா இது வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
இப்போ வண்டி ஓட்டிங்க, நாலு சக்கரம் வண்டி, நாலு நாலு சக்கரம் வண்டி.
வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. சரி சரி. இது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு வைக்கலைங்க இன்னும்.
பல்லு போடல இன்னும்.
போடல, பல்லு போடல.
என்ன எவ்வளோ நாள் ஆகுண்ணா பல்லு வைக்க?
இன்னும் ஆறு மாதம் ஆகும்.
ஆ சரி. இளங்காலை தான்.
ம்
ஆ ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஒன்று பத்து சொன்னோம்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
எது முன்ன பின்ன வந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்துட வேண்டியதுதான். சரி சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வேட்டாவளம் பக்கம்.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு இருபத்தாறு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ மூணு.
இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வியாபாரி தானா?
ஆ சரி. வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
காலை வாங்க. இல்லை இல்லை, இதாங்குது ஒரு ஜோடி தான்.
இது ஒரு ஜோடி தான் இருக்குது. சரி.
நான்
ஏன்னா இது வண்டி மாடா யார் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு.
வண்டி மாடு. இது என்ன பூர்ண ரகமாண்ணா?
எதுங்க?
பூர்ணி ரகமா?
பூர்ணி ரகமா.
ஆ
ஆமாம் ஆமாங்க.
பூர்ணி தான்.
ஆ சரி. பல்லு எத்தனைண்ணா?
சேர்ந்து போச்சு.
ரெண்டு பல்லு.
சேர்ந்து போச்சு, பல்லு சேர்ந்து பல்லு
பல்லு ஜாயிண்ட்டு. ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
ஒன்று ஐம்பது சொல்லிச்சு.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம், வியாபாரி தான்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருவண்ணாமலை.
சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு கேட்டுன்னு இருக்காங்க, நாற்பது வந்தால் கொடுத்துருவோம்.
சரி சரி. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு தொண்ணூறு அறுபத்தி ரெண்டு.
ஆ இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ வச்சுருக்கேன். அது ரெண்டு இருக்குது, வீட்டில் ரெண்டு இருக்குது.
ஆ சரி.
அது எத்தனை பல்லுண்ணா?
அது ச சரி பல்லு தான், வண்டி மாடு தான்.
ஆ, வண்டி மாடு தான். ஆ, ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு சொன்னிச்சு, ஒன்று முப்பத்தஞ்சு.
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஒன்று இருபது வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவீங்க. அந்த காலை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்க.
ஆ. அண்ணா அண்ணா காலை வரத்து எப்படி இருக்குண்ணா?
இந்த சந்தைலாம் ரொம்ப சம்பளம் போச்சுண்ணா இப்போ.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், சந்தைக்கு ஒன்றும் மாடு விற்கல.
ஆ
நோன்பு நாளுன்னு சொல்லிட்டு யாரும் சரியாக மாடு வாங்கலை. அந்த வியாபாரிகள்லாம் ரொம்ப கஷ்டமாக போகிறாங்க, மனசு வருத்தமாக போகிறாங்க.
ஆ. விலை எப்படி இருக்குண்ணா?
விலை ரொம்ப கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்கு. ஓ சரி. வாங்க ஆள் இல்லாதனால விலை குறைஞ்சி போச்சு.
இன்னும் வாங்க ஆள் இல்லாதால ரொம்ப விலை கம்மியாக இருக்குது.
ஆ
விவசாயி தான் இதில் கஷ்டப்படுறவங்க, வேறு வழி இல்லை.
சரி. ஆ சரி.
இருபத்தி பேசுங்க.
இந்த மாதிரி காலையெல்லாம் வந்திருக்குண்ணா.
மாடு எல்லாமே போதுமான அளவுக்கு வந்துக்குது.
ஆ
மாடு விற்கல, விற்பனை இல்லை,
மாடு விற்கல.
ஆ
இந்த நேரம் சரியில்லை, மானம் சரியில்லைனால விற்காத இருக்குது.
ஆ ஆ.
தேக்கமாக தான் இருக்குது.
இனி இது எப்போ மாறுண்ணா?
பாதிக்கப்படுறவங்க விவசாயி.
பொங்கல் கழிச்சா மாறும்.
இப்போ தை மாதம்தான் மாறும். ஆமாம், கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும்.
அது வரைக்கும் ரேட்டு குறையாக தான் இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் கம்மி தான்.
இப்போ வந்தால் வாங்கிடலாம், நல்ல மாடாக கிடைக்கும்.
ஆ ஆ கிடைக்கும்.
ஆ சரி.
இப்போ உங்கள் விலைக்கு வியாபாரி வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? ஆ ஆ சரி. மாடு வாங்க வந்தீங்களா?
வாங்க வாங்க, மாடு வாங்குவோம், விற்போம்.
ஆ சரி. ஆ சரி சரிண்ணா.
வாங்க.
அண்ணா இது என்ன காளைண்ணா? இது வண்டி மாடா? வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா? பல்லு தெரியலையா? ஜோடி எவ்வளோ சொல்றீங்கண்ணா? ஒன்றரை லட்சம். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
நீ காசு கொடு.
அண்ணா இது வண்டி மாட்டாண்ணா?
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
இது கடை முளைப்பு.
கடை முளைப்பு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஒன்று பத்து சொல்கிறாங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
பத்து.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இதோ இருக்கிறாரு பாரு வியாபாரி.
ஆ சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது அன்னியூர் மாடு,
அரியலூர்.
விழுப்புரம் பக்கம். விழுப்புரம் பக்கம்.
விழுப்புரம் பக்கம்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஒரு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுப்போம்.
ஒரு ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம், உள்ள கொடுப்போம்.
சரி சரி. வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா? வேறு காளை இருக்கா?
ஏறுது ரெண்டு ஓட்டம் இருக்குது,
கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கலாம்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு இருபத்தொன்று அறுபத்தாறு எண்பத்தி ரெண்டு.
ம் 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 இந்த மாடு நல்லா உழைக்கும் அப்படி தானே?
வேலைக்கு நல்லா போக்கும்.
நல்லா உழைக்கும். நல்லா வீட்டு வளர்ப்பு தானா?
வீட்டு வளர்ப்பில் வாங்கி மாடு தான், வியாபாரம் இல்லை, வீட்டு மாடு தான்.
ஆ சரி. ஆ சரி.
மாட்டுக்கு பல்லு இல்லாத மாதிரி இருக்கும்.
ம்
பல்லு இருக்கும் தலைவரா, என்னடா பல்லு பொழிஞ்சு போயிருக்கும், ஒரிஜினல் இருக்கும்.
பொரிஞ்சிருக்குதா பழுத்துக்குதா வயசு அந்த மாதிரி பார்ப்பாங்க. அதான் பேசிட்டான்.
நீ நீ தான் அந்த அந்த செல் நம்பர்லாம் கிடைச்சிருந்த அவன் வியாபாரிக்கா எங்கெங்கே போட்டு அடி தாங்குறானு
எத்தனை நான் இவர் தான் இவர் தான் செல்லில் போட வேண்டியது தான்.
எப்படின்னாக்கா அட குடுத்து சொல்ல வா.
பாபுன்னா சும்மா அதிரணும், தெரிக்கணும்.
ஐநூறு மாடல் அது.
ஆ உங்க அண்ணன் இப்போ பாரு போசா வர இப்போ டிவியில் நீ கேட்ட
எனக்கு இன்னொருத்தர் சொல்லுவா,
வேகமாக பேச, கொஞ்சம் பொறுமையாக பேச.
அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிரும்
எனக்கு வார்த்தை கொடுப்பாங்க.
கூட எப்போன்னா விளம்பரம் தானே.
சொன்னோம் நம்ம பார்த்து சொல்ல தொழிலுக்கு தான் உனக்கு தெரியாது இல்லை நீ பிடிச்சும்பா பத்து ரூபா கிடைக்குது.
அட தொழில்காரனுக்கு தான்
அதுதான் நான் காட்டு நம்மால் தான் சொல்லிட்டு அங்கிருந்து
சம்சாரி மாடு அங்கே ஒரே
மாடு தானே ரெண்டு மாடு எனக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஆமா இந்த இடத்துல. ஆமா, அப்போ போய் வாங்கின மாடு தான் அதுலேருந்து இந்த மாடு வந்தது. சரியான காலம் இருக்குது, போ உனக்கு பத்து ரூபா கிடைக்கிற பொருள்.
எல்லா வேலைக்குமே நல்லா இருக்கும்.
அவங்க தொழிலுக்காக கொண்டு மேலே கொடுக்குறவங்க.
வார்த்தை கொடுக்கணும்.
நாங்க என்கிட்ட வந்து மூணு நாள் அந்த கரண்ட் விட்டு எப்ப எடுக்கவே இல்லை, அப்படியே இருக்குது.
அங்கேயும் போய் ஒரு பாஞ்சு நாள் ஆச்சு சொன்னாங்க.
பேராடி கொக்கா தப்பு இல்லவா கொடுத்துட்டு.
அண்ணா இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. நாட்டு மாடா?
நாட்டு மாடு, அது சீமை மாடு, சீமை மாடு.
நாட்டு. ஆ ஆ சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
கடை ஏறணும்.
ஆ சரி. நீ வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா ஜோடி?
தொண்ணூறுரூபா சொன்னேன். தொண்ணூறுரூபா.
தொண்ணூறாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு எண்பத்தஞ்சு வந்தால் கொடுத்து. எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஒசூர்லேருந்து.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது இருபத்தெட்டு முப்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று.
ஆ இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வேறு கிடக்காண்ணா?
இருக்குது, இன்னும் ஒரு ஜாதை வீட்டில் இருக்குது, வந்தால் வாங்கி.
வந்தால் வாங்கிடலாம். ஆ சரி. அண்ணா இது வண்டி மாடா? ஆ வண்டி மாடா?
என்ன சாமி வண்டியா?
ஆ ஆ சரி. எவ்வளவு?
எழுபது எழுபது தாண்டி.
எழுபது தாண்டி வந்தால் கொடுப்பிய. சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
சேர்ந்து போச்சு.
பல்லு சேர்ந்து போச்சு. இது உழவு மாடா வண்டி மாடாண்ணா?
உழவு மாடு.
உழவு மாடு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது திருக்கோயிலூர்ண்ணா.
ஆ சரி. திருக்கோவில். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி தான்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Phone number nine seven nine one five four five eight three two.
இந்த மாதிரி நாட்டு காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு இருக்காண்ணா?
வரும், வாரம் வாரம் வரும்.
ஆ வேறு.
மாடு வாங்குவோம், மாடு வாங்குவோம், விற்போம்.
சரி. ஆ ஆ சரி.
வாரம் வாரம் வரும்.